திருப்பதி லட்டுக்கு வந்த சோதனை, பக்தர்கள் யாரும் நம்ப வேண்டாம் என திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. உலக புகழ்பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்குவது வழக்கம். திருப்பதி லட்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானங்கள் மட்டுமே தயாரித்து விற்க முடியும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது பூதாகரமாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. தற்போது வரை திருப்பதி தேவஸ்தானத்தின் மூலம் பொட்டு எனப்படும் சமையலறையில் திருப்பதி லட்டு தயாரிக்கப்பட்டு வருகிறது. தினமும் சுமார் இரண்டு புள்ளி எட்டு லட்சம் லட்டுக்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. திருப்பதி லட்டு பிரசாதத்தை ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்கள் தயாரித்து வருகின்றனர். இந்நிலையில திருப்பதி லட்டு தயாரிப்பு தொடர்பான செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது. அதாவது திருப்பதி லட்டு தயாரிக்கும் ஒப்பந்தம் தாமஸ் என்ற தனி நபருக்கும் அவரது குழுவுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வருகிறது. இந்த தகவலை அறிந்த திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மறுத்துள்ளது. இது தொடர்பாக தேவஸ்தானம் ஒரு அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. திருப்பதி லட்டு பிரசாதம் தயாரிப்பது தொடர்பான பொய் பிரச்சாரத்தை யாரும் நம்ப வேண்டாம். இதை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கடுமையாக கண்டிக்கிறது. திருப்பதி லட்டு பிரசாதம் தயாரிக்கும் ஒப்பந்தம் தாமஸ் என்பவருக்கு வழங்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் வதந்திகள் மற்றும் தவறான தகவல்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று தேவஸ்தானம் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்களால் தான் லட்டு பிரசாதம் தயாரிக்கப்படுகிறது என்றும் திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. எப்போதும் திருமலை ஸ்ரீவாரி லட்டு பிரசாதம் எந்தவொரு ஒப்பந்ததாரரின் வழிகாட்டுதலின் கீழும் தயாரிக்கப்படவில்லை. சில சமூக ஊடக இடுகைகளில் பொய்யான தகவல்களை பரப்பியுள்ளது என்றும் லட்டு தயாரிப்பதில் இருந்து மூலப்பொருட்கள் எடுப்பது முதல் லட்டு கவுண்டர்களை நிர்வகித்தல் வரை பல்வேறு பணிகளுக்கு தொள்ளாயிரத்து எண்பது இந்து பொட்டு தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் சமூக வலைதளங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களில் போலியான மற்றும் ஆதாரமற்ற வதந்திகளை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேவஸ்தானம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருப்பதி அன்னபிரசாதம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் வதந்தி பரவியது. இதற்கு தேவஸ்தான நிர்வாகம் கடும் கண்டனம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.